62,000 பேரை அரசு சேவைக்கு ஆட்சேர்ப்பு செய்ய அமைச்சரவை அனுமதி. மீகொட பகுதியில் துப்பாக்கி சூடு, முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் உயிரிழப்பு. காற்றாலை மின் திட்டத்தால் பறவைகளுக்கு பாதிப்பில்லை என்கிறது அரசாங்கம். இலங்கையர்களை குறிவைத்து மனித கடத்தல், பாதுகாப்பு அமைச்சு பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. அரசாங்கத்தை நவீனமயமாக்குவதே தனது இலக்கு என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். தேசிய இளைஞர் மாநாட்டில் உரையாற்றிய ஜனாதிபதி அரசாங்கத்தை நவீனமயமாக்குவதற்காக சுமார் 62,000 அரச ஊழியர்களை உடனடியாக ஆட்சேர்ப்பு செய்ய அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக கூறினார். எங்கள் அரசாங்கம் வேலை வழங்கும் மையமல்ல, மாறாக வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் மையமாகும். அரச சேவையானது வேலைவாய்ப்புகளை உருவாக்கும், பொருளாதாரத்தையும் சமூக நிறுவனத்தையும் கட்டமைக்கும் திறன் கொண்டதாக இருக்க வேண்டும். தற்போதைய அரசாங்கம் இடிபாடுகளின் குவியல் போன்று உள்ளது. அதை நவீனமயமாக்க 62,000 பேரை அரசு சேவையில் ஆட்சேர்ப்பு செய்ய அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. நாங்கள் மொத்தமாக ஆட்சேர்ப்பு செய்யவில்லை. 1 லட்சம் அல்லது 1.5 லட்சம் பேரை ஆட்சேர்ப்பு செய்யவும் இல்லை. ஆனால் அரசு சேவையை பராமரிக்க தேவையான 62,000 பேர் நாடு முழுவதும் இனங்காணப்பட்டு அவர்களை விரைவில் சேர்க்க அறிவுறுத்தியுள்ளோம். இது வேலைவாய்ப்பு பிரச்சினையை முழுமையாக தீர்க்காது. ஆனால் அரசாங்க செயல்முறைகள் மூலம் வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் பொருளாதாரத்தை உருவாக்குவோம். அதற்கான திட்டங்களை வகுத்துள்ளோம். சுற்றுலாத்துறையில் 2.5 மில்லியன் சுற்றுலா பயணிகளை எதிர்பார்க்கின்றோம். 2030ஆம் ஆண்டுக்குள் இதை 4 மில்லியனாக உயர்த்த திட்டமிட்டுள்ளோம். தற்போது 4 பில்லியன் டாலர்களாக உள்ள சுற்றுலாத்துறையின் பொருளாதாரத்தை 2030ஆம் ஆண்டுக்குள் 8 பில்லியன் டாலர்களாக உயர்த்துவதே எமது இலக்கு. சுற்றுலாத்துறையை அடிப்படையாக கொண்டு வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் பொருளாதாரத்தை கட்டமைப்போம். இதுவே அரசாங்கத்தின் திட்டமாகும் என்று ஜனாதிபதி தெரிவித்தார். மீகொட பகுதியில் இன்று மதியம் துப்பாக்கி சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. துப்பாக்கி சூட்டில் காயமடைந்த முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்தார். உயிரிழந்தவர் 46 வயதுடையவர் என்பதுடன் அவரது சடலம் கோமஹம வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மன்னாரில் நிறுவப்பட்டுள்ள காற்றாலை மின்திட்டம் பறவைகள் மற்றும் வன விலங்குகளுக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக கூறப்படுவதை நிராகரித்துள்ள எரிசக்தி அமைச்சர் குமார் ஜெயக்கொடி காற்றாலை மின்திட்ட பகுதி ஒரு ஒதுக்குப்புறமான பழைய நிலம் என்றும் தெரிவித்தார். காற்றாலை மின்திட்டத்தால் பாதிப்புகள் ஏற்படுவதாக விமர்சிக்கப்படுவதை ஏற்க முடியாது. அந்த பகுதியில் பறவைகளுக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக கூறப்படும் கூற்றுகளும் ஆதாரமற்றவை. மன்னார் காற்றாலை மின்திட்ட பகுதியை பார்வையிட்டு மன்னாரிலிருந்து பூநகரிக்கு வடக்கேயுள்ள பகுதியில் தான் இந்த திட்டம் நிறுவப்பட்டுள்ளது. சமூகத்தில் உள்ள சில பிரிவினர் மன்னாரை ஒரு சொர்க்கம் என்று சித்தரித்துள்ளனர். காற்றாலைகளால் அழகிய பகுதி அழிக்கப்படுவதாகவும் குறிப்பிட்டுள்ளனர். மன்னாரிலிருந்து பூநகரிக்கு வடக்கே உள்ள பகுதி தரிசு நிலமாகும். மக்கள் பறவைகளை பற்றி பேசினாலும் அந்த பகுதியில் அப்படி எதுவும் இல்லை என்று அவர் தெரிவித்தார். கிழக்கு ஆசிய நாடுகளில் இயங்கும் சைபர் குற்ற மையங்களுக்கு இலங்கை உட்பட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த மக்களை ஆட்சேர்ப்பு செய்யும் ஒரு மோசடி நடந்து வருவதாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த மையங்களில் தகவல் தொழில்நுட்ப துறையில் வேலை வழங்குவதாக கூறி இலங்கை உட்பட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த சுமார் 50,000 பேரை ஆட்சேர்ப்பு செய்ய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அமைச்சகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டு சுட்டிக்காட்டியுள்ளது. இதுபோன்று 5 சைபர் குற்ற மையங்கள் நிறுவப்பட்டுள்ளதாகவும் பல்வேறு முறைகளை பயன்படுத்தி சமூக ஊடகங்கள் மூலம் தயாரிக்கப்பட்ட வேலை விளம்பரங்கள் பரப்பப்படுவதாகவும் ஏற்கனவே தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த சில வாரங்களில் மோசடியாக நடாத்தப்படும் தொடர்புடைய சைபர் குற்ற மையங்களுக்கு 11 இலங்கையர்களும் எந்த வழியில் பணியமர்த்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது என்று பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நாட்டில் வசிப்பவர்களுக்கு மேலதிகமாக துபாயில் பணிபுரியும் இலங்கையர்களும் ஐடி துறையில் பணியமர்த்தப்படுவதாக கூறி சைபர் குற்ற மையங்களில் வேலைகளுக்காக ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. எனவே தாய்லாந்து, மியன்மார், காம்போடியா மற்றும் லாவோஸ் போன்ற நாடுகளில் வேலைவாய்ப்புகள் இருப்பதாக கூறி சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் விளம்பரங்களுக்கு பதிலளிக்கும் போது சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் என்று பாதுகாப்பு அமைச்சகம் மேலும் அறிவுறுத்துகின்றது. முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவை கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று பிடியாணை உத்தரவு பிறப்பித்துள்ளது. சந்தேக நபரான முன்னாள் அமைச்சர் வாக்குமூலங்களை வழங்குவதை தவிர்ப்பதன் மூலம் விசாரணைகளுக்கு இடையூறு விளைவிப்பதாக கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழு நீதிமன்றத்துக்கு விடயங்களை முன்வைத்தது. இதனை கருத்தில் கொண்டு கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். தமிழர் தாயகத்தில் இன்று வரை தொடரும் இராணுவத்தின் மிருகத்தனத்தை எதிர்த்து எதிர்வரும் வெள்ளிக்கிழமை வடக்கு கிழக்கு முழுவதும் ஹர்த்தால் அனுஷ்டிக்கப்படும் போது மக்களுக்கான அவசர சேவைகளை பேணுவதைப் போல் பக்தர்கள் கோயில்களுக்கு செல்வதற்கான போக்குவரத்து சேவைகளையும் பேணுமாறு சம்பந்தப்பட்ட தரப்புகளிடமிருந்து கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: எதிர்வரும் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வடக்கு கிழக்கு முழுவதும் ஹர்த்தால் அனுஷ்டிக்கப்படுவதற்கு பலர் ஆதரவு தெரிவித்துள்ளனர். அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் அதே வேளையில் அன்றைய தினம் மடுமாதா கோவிலில் விசேட நிகழ்வு நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை நல்லூர் கந்தசுவாமி கோவிலிலும் வேறு பல இந்து கோவில்களிலும் திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. இவற்றை அனுசரித்து மக்களுக்கான அவசர சேவைகளை பேணுவதைப் போல் விதிவிலக்காக பக்தர்கள் கோவில்களுக்கு செல்வதற்கான போக்குவரத்து சேவைகளையும் பேணுமாறு சம்பந்தப்பட்ட தரப்புகளிடம் கோருகின்றோம். அது தவிர்த்த மற்ற அனைத்து தரப்புகளையும் இந்த ஹர்த்தாலுக்கு பூரண ஒத்துழைப்பு நல்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் நடைபெறும் மனித உரிமைகள் பேரவையின் 60வது அமர்வில் இலங்கையில் மனித உரிமைகள் நிலைமை குறித்த தனது அறிக்கையை ஐநா மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் வோல்கர் டர்க் சமர்ப்பிக்க உள்ளார். மனித உரிமைகள் பேரவையின் 60வது அமர்வு செப்டம்பர் 8ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளதுடன் அக்டோபர் 8ஆம் தேதி நிறைவடைய உள்ளது. ஐநா மனித உரிமைகள் பேரவையின் அலுவலகத்தால் வெளியிடப்பட்ட நிகழ்ச்சி நிரலின்படி அமர்வின் தொடக்க நாளில் ஆணையர் வோல்கர் டர்க் இலங்கை குறித்து தனது அறிக்கையை சமர்ப்பிக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐநா மனித உரிமைகள் பேரவையின் ஆணையர் வோல்கர் டர்க் ஜூன் மாதம் இலங்கைக்கு 4 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருந்தார். இந்த நிலையில் இலங்கையில் தனது அவதானிப்புகளை அறிக்கையில் இணைக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழி தளத்துக்கு அவர் மேற்கொண்ட விஜயம் தொடர்பான தகவல்கள் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையில் சமர்ப்பிக்கப்படும் அறிக்கையில் முக்கியமாக இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கிடையில் அடுத்த மாதம் நடைபெறவுள்ள ஐநா மனித உரிமைகள் பேரவையின் 60வது அமர்வில் இலங்கை குறித்த புதிய தீர்மானத்தை முன்வைக்க பிரித்தானியா மற்றும் கனடா திட்டமிட்டுள்ளன. இதேவேளை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை அமர்வில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசாங்கத்தின் உத்தியோகபூர்வ அறிக்கையை வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் சமர்ப்பிக்க உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.